Hello friends, June 04, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 97 ரூபாய் 30 பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 1 ரூபாய் 20 பைசாவும் 10 கிராமிற்கு 12 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 98 ரூபாய் 50 பைசாவிற்கும் 10 கிராம் 985 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 98,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 79 ரூபாயும் 8 கிராமிற்கு 632 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,215 ரூபாய்க்கும் 8 கிராம் 57,720 ரூபாய்க்கும் 10 கிராம் 72,150 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 79 ரூபாயும் 8 கிராமிற்கு 632 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,745 ரூபாய்க்கும் 8 கிராம் 53,960 ரூபாய்க்கும் 10 கிராம் 67,450 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.